பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தர்மம் செய்வதில் போட்டியிட்ட சஹாபாக்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மம் செய்யுமாறு சஹாபாக்களிடம் கூறினார்கள். அச்சமயத்தில் எதிர்பாராத விதமாக என்னிடத்தில் கொஞ்சம் பொருள் இருந்தது. நான் தர்மம் செய்வதில் எப்பொழுதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகைத்ததே கிடையாது. இன்று என்னிடம் கொஞ்சம் பொருள் இருப்பதால் இன்று அவர்களை மிகைத்து விட வேண்டும் என எண்ணிக்கொண்டு மிக்க மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு சென்று அங்கிருந்த பொருட்களின் பாதியை எடுத்துக்கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தபோது, குடும்பத்தினருக்கு என்ன வைத்துவிட்டு வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர்களுக்கும் கொஞ்சம் வைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று கூறினேன். எவ்வளவுதான் வைத்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று வினவினார்கள். பாதியை விட்டு வந்திருக்கிறேன் என்று கூறினேன். பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் பொருளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். வீட்டினருக்கு என்ன வைத்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, அவர்களுக்காக அல்லாஹுவையும் அவனது தூதரையும் விட்டு வந்திருக்கிறேன் என்று கூறினார்கள். அதாவது அல்லாஹுவுடைய அவன் தூதருடைய திருப்பெயர்களின் பரக்கத்தையும் அவர்களுடைய திருப்பொருத்தத்தையும் மகிழ்ச்சியையும் வீட்டில் வைத்துவிட்டு வந்திருக்கிறேன் என்பது கருத்தாகும். இந்த நிகழ்ச்சியை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒருபோதும் நான் மிகைத்திட முடியாது என்று கூறினார்கள். நன்மைகள் செய்வதில் பிறரை விட முன்னேற வேண்டும் என்று முயல்வது விரும்பத்தக்க அழகிய செயலாகும். குர்ஆனிலும் இது ஆர்வமூட்டி கூறப்பட்டுள்ளது. மேற்கூறப்பட்ட சம்பவம் தபூக் போரின் போது நடந்ததாகும். அந்த போருக்காக நிதி வழங்க வேண்டுமென நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமான முறையில் ஆர்வமூட்டினார்கள். சஹாபாக்கள் தத்தம் தகுதிக்கேற்றவாறு ஆர்வத்துடனும் தாராளமாகவும் நிதி உதவி அளித்தனர். இச்சம்பவம் மிகவும் பிரபலமான ஒரு சம்பவமாகும். அல்லாஹு தாலா நமக்கும் சஹாபாக்களை போன்று நல்ல விஷயங்களில் போட்டி போடக்கூடிய தன்மையை தந்தருள்வானாக.